டெய்லி நம்ம தான் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவ வேண்டியதாக இருக்கு. யாராவது இந்த வீட்டில் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா? அம்மா, எனக்கு காஃபி தாங்க. ஆமாம், இது மட்டும் ஒழுங்கா கேளு. காலம்பரை எந்திரிச்சு எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? என்னம்மா, நான் சின்ன பிள்ளை தானே, கொஞ்ச நேரம் தூங்க விட்டானே. என்னடி சின்ன பிள்ளை நொன்ன பிள்ளைன்னு இருக்க? இனிமேல் காலம்பரை எந்திரிச்சு எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். நான் ஒன்றுமே ஒத்த வேலை பார்க்க மாட்டேன்.
என்ன தாய் மவளும் பேசிட்டு இருக்கிய?
வந்துட்டீங்களா? மகளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது, உடனே மூக்கு ஏற்றுமே உங்களுக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையிலேருந்து இன்னும் எனக்கு யாருமே காப்பி தரல, அதான் கேட்டு வந்தேன்.
இந்த மகளும் அதை தான் கேட்கா, வேணா அவளுக்கும் சேர்த்து போட்டு கொடுங்க நீங்களே.
என்ன டீ, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க?
என்னங்க நீங்கள் டெய்லி நானே தான் எல்லா வேலையும் பார்க்கேன். இவ கொஞ்சம் சீக்கிரமா இருந்துச்சு எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறாளா? ஒன்றுமே செய்ய மாட்டேக்கா. வந்து காப்பி மட்டும் குடிச்சிட்டு போயிருந்தா, அவ்வளோதான் அவளுக்கு.
சரி, சின்ன பிள்ளை தானே, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயேன்.
ஆமாம், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போய் போய் இது எங்கே போய் நிற்க போதோ தெரியல.
இப்போ காபி கிடைக்குமா கிடைக்காதா?
அப்பா, நான் போட்டு தரட்டுமா? அந்த வேலையாச்சும் நீ பாரு போ. அப்பா, நான் டீ போட்டேன்ப்பா, இந்தாங்கப்பா குடிக்காங்கப்பா. குடிச்சு பாருங்கப்பா எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குமா காஃபி, செமையாக இருக்கு.
ஆமாம், உங்கள் மக போட்ட உடனே இனிக்குமே காப்பி.
அவ கிடக்காமா, காபி உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. உங்கள் மகன் இன்னைக்கு ஒரு நாள் காப்பி போட்டிருக்கா, உடனே அவளை ஆகா ஓகன் புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நான் டெய்லி காப்பி போட்டு தரம்ல, என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா?
நீ போடுறதெல்லாம் காப்பின்னு அதில் வந்து எழுதுனா தான் தெரியும்.
இனிமேல் நான் காப்பியை உங்களுக்கு போட்டு தர மாட்டேன், உங்கள் மகளே போட சொல்லுங்க.
இனிமேல் நான் காப்பியே குடிக்க மாட்டேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம், பாலாவது மிஞ்சம்.
இப்படியே ரெண்டு பேரும் பதிலுக்கு பதில் பேசிகிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாம், நேரம் ஆகுது. ஏ என்னட்டி நின்றுட்டு இருக்க நீ? இவ்வளோ நேரம் ஆகுது, ஸ்கூலுக்கு லேட் ஆகல. போ, ரெண்டு பேரும் வாயை பார்த்துக்கிட்டு இருக்க நீ. போ, சீக்கிரம் போய் கிளம்பு போ. எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புக்காங்களே. ஏட்டி வெண்ணிலா, என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாடி. நான் கிளம்பிட்டேம்மா. ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு டிவியில் போட்டுருவோம். ஏம்மா என்னம்மா எனக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா இருமா. சரி, உங்க அண்ணன் எங்க டீ காலையில இருந்து ஆளை காணும், கிளம்பிட்டானா என்ன? அவனை போய் பாரு போ. ஏம்மா, அவன் இன்னும் தூங்கி எந்திரிக்கல. ஏம்மா, நான் அப்பளே எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டேம்மா. இந்த புழுவனி மடத்தி புழுகிட்டு கிடக்கா. யாரை பாத்திரம் மாட்டீங்க, நீ தாண்டா மாட்டேன். ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். நீ என்ன அம்மாட்ட மாட்டி விட்டல, அதுக்கு தான். ஆமா, உன்னை நான் மாட்டி விடுறதுக்கு நீ என்ன கொக்கியா? பொடி பேக்கு. எப்பா ரெண்டு பேரும் வாயை மூடுவீங்களா? காலையிலேயே ஆரம்பிக்காதீங்க.
என்ன பிள்ளைகளா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
நான் தான்ப்பா ஃபர்ஸ்ட் ரெடியானே.
அப்படியா தங்கம், நீ என் செல்லம்லா.
தள்ளி உட்காரு எருமை மாடு. இப்ப சும்மா இருக்கல, எனக்கே உட்காரதுக்கு இடம் இல்லை, வாயை மூடு.
அதான் ஸ்கூலுக்கு வந்துட்டோம்லா, ரெண்டு பேரும் சும்மா இருங்க. இறங்கி போகத்தானே போகிறீங்க.
அப்பா, நாங்க போயிட்டு வரோம்ப்பா.
சரி தங்கம், போயிட்டு வாங்க, tata.
Good morning. Good morning miss. எல்லோரும் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா?
மேம், விக்னேஷ் முடிக்கல மேம்.
விக்னேஷ், ஹோம்ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணலையா?
மேம், அவ பொய் சொல்கிறா மேம், நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் மேம்.
அருண், செக் பண்ணி பாரு.
மேம், ஃபினிஷ் பண்ணிட்டா மேம்.
வெண்ணிலா, பொய் சொல்லிட்டு இருந்தேன்னா அடி வாங்குவா பாரு. Vennila, stand up.
Yes ma'am.
2 + 2 is equal to எவ்வளோ சொல்லு.
1 ma'am.
Wrong answer. Sheeba, Yes ma'am. 2 + 2 equal to எவ்வளோ சொல்லுமா? Ma'am 4 ma'am. Oh super, very good Siba. Vennila come here. நீ ராங்காக ஆன்சர் பண்ணதுனால இந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் நீ உட்காரக்கூடாது. இந்த இடத்துல இப்படியே நில்லு. புக் எடுத்து எல்லோரும் படிங்க, நான் கொஸ்டின் கேட்பேன். எல்லோரும் புக்கு வச்சு படிச்சிங்களா, தூங்குனீங்களா? அடுத்த கிளாஸில் எல்லாருக்கும் டெஸ்ட்டு ரெடியாவாங்க.
சிபா, எனக்கு கொஞ்சம் மேக்ஸ் எல்லாம் சொல்லி தருவியா Siba?
Sure Vignesh, come my home.
உங்க வீட்டுக்கு அவ்வளோ தூரம் நான் எங்க வர்றது?
What can I do?
பிள்ளைங்களா வீட்டுக்கு போகலாமா?
போலாம்ப்பா.
ஷிபா எப்படிம்மா இருக்க?
Fine uncle.
உங்கள் அப்பா எப்படிம்மா இருக்காரு?
Dad also fine uncle.
நான் உங்கள் அப்பாவை ரொம்ப கேட்டதா சொல்லுமா.
Sure uncle.
என் பிள்ளைங்க கிளாஸில் தானம்மா நீயும் படிக்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி கிளாஸில் படிக்காங்க?
Uncle Vignesh is good, but Vennila poor.
நீ கொஞ்சம் இவங்களுக்கு சொல்லி கொடுமா.
Okay uncle.
அம்மா நாங்க வந்துட்டோம்மா, எங்களுக்கு டீ கொண்டு வாங்கம்மா.
ஐயோ என் தங்க பிள்ளைகள் வந்துருச்சோ?
ஆமாம், உன் தங்க பிள்ளைகள் வந்துருச்சு, ஆரத்தி எடு.
ஆமாம், என் பிள்ளைகளுக்கு எடுக்க தான் செய்வேன்.
ஃபஸ்ட்டு எனக்கு டீ எடுத்துட்டு வா போ.
என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏன் அப்படி இருக்கீங்க?
எல்லாம் உன் பிள்ளைகளால் தான் எனக்கு தலைவலி. விக்னேஷ் பரவாயில்லாமல் படிக்கானா, வெண்ணிலா தான் சுமாராக படிக்கலாம். சீபா சொன்னா எனக்கு.
ஏட்டி அப்படியாட்டி, நீ என்னட்டி செய்த? ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலில் போய் தூங்கிட்டு தூங்கிட்டு வரையோ? வீட்டில் என்னதான் செய்த? செல்ல தான் நோண்டிக்கிட்டு இருக்கியோ? படிக்கவே இல்லையா நீ? நான் வேற உன்னை பார்க்கவே முடியல, எனக்கு பாம்பளுக்கு வேலையாக தான் இருக்கு.
அவ சும்மா சொல்லுதாம்மா, நானும் நல்லா தான் படிப்பேன். பாப்பா இவ பொய் சொல்லுதாப்பா. இன்னைக்கு மிஸ் வந்து கேட்டாங்க 2 + 2 எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, இவ 1ன்னு சொல்லிட்டாப்பா.
பாத்தியா உன் மாவா படிக்க லட்சணத்தை.
ஏட்டி உனக்கு இது கூட தெரியாதோ? ரெண்டே ரெண்டே கூட்டினா எவ்வளோ டீ வரும்? நாலெல்லாம் வரும், அது கூட உனக்கு தெரியாதோ? மக்காடி நீ.
சரி, உடனே பிள்ளைய போட்டு திட்டாத. நாளையிலேருந்து அவளை டியூஷனுக்கு போக சொல்லு எங்கேயாவது. போய் ரெஸ்ட் எடுக்க, எனக்கு ரொம்ப தலை வலிக்கு.
ஏட்டி உனக்கு ஸ்கூலில் போய் ஒழுங்கா படிச்சுட்டு வரதுக்கு என்னடி வலிக்குது? டியூஷன் வேற இப்போ ஃபீஸ் வேற கட்டணும். என்னதான் செய்வார் அவர்? அதான் தலைவலியில போறாரு. நீ ஒழுங்கா ஸ்கூலில் போய் படிச்சானே, நான் டியூஷனுக்கு எங்கே போய் உன்னை சேர்த்து விட? யார் எனக்கு தெரியும்?
ஏம்மா என் கூட படிக்க சீபா வீட்டில் போய் இவளை விட்டுருமா, அந்த பிள்ளை நல்லா சொல்லி கொடுக்குமா.
அவ வீட்டில் போய் விடணும், ஏன் நீ சொல்லி கொடுத்தானே?
இவன் சொல்லி கொடுக்கறதா இருந்தா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
ஆமாடி, உனக்கு உங்க அண்ணன் சொல்லி கொடுத்தா கசக்குதோ? பேசாம ரெண்டு மாடு வாங்கி தர மேக்கியா?
இவனுக்கு வாங்கி கொடுங்கம்மா, இவன் மேட்ச் தள்ளிடுவான்.
ஏட்டி அவன் தான் நல்லா படிக்காமலா? நீ தானே படிக்க மாட்டேங்க, கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படியேன்.
நான் நல்லா தானே படிப்பேன்.
நீ படிச்ச லட்சணம் தான் தெரியுதுல இப்போ. விக்கி, சீபா வீடு எங்க இருக்கு?
அடுத்த எபிசோட்ல சொல்லுவேம்மா.
ஆமா, அதுக்காக எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.